Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
2-3 நாட்களுக்கு முன்பு கோவையில விமான நிலையம் அருகிலே ஒரு பெண் கொடூரமான முறையில பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டிருக்கின்றார். ஒரு கல்லூரி படிக்கின்ற பெண். தமிழ்நாட்டில சட்டம் ஒழுங்குன்னு எதுவும் கிடையாது, சந்தி சிரிக்கிறது. இந்த சட்டம் ஒழுங்கு முதலமைச்சர் கையில் இருக்கிறது. இது ஏதோ ஜஸ்ட் ஒன் அந்த இன்சிடென்ட்னு சொல்ல முடியாது. 3 பேரை கைது பண்ணியிருக்கிறாங்க. என்னன்னா அவங்க குடிபோதையில இருந்தாங்கன்னு ஒரு காரணம் சொல்றாங்க. குடிபோதையில மட்டும் இல்ல, மற்ற போதைப் பொருட்களும் பயன்படுத்தி இருக்கிறாங்க செய்தி வந்துட்டு இருக்குது. சில ஆண்டுகளுக்கு முன்பு இந்தியாவிலே அதிக போதை பொருட்கள் பயன்படுத்துகின்ற மாநிலம்னா பஞ்சாப், அதன் பிறகு கேரளாவா இருந்து இப்போ தமிழ்நாடு தான் முதன்மை மாநிலம். காவல்துறை முதலமைச்சர் கையில் இருக்கு. கடந்த டிசம்பர் மாதம் தான் அண்ணா யூனிவர்சிட்டியில ஒரு பெண் கொடூரமான முறையில பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட பெண், அதை பார்த்தோம். யார் பண்ணாங்கன்னா திமுக காரங்க ஒருத்தன் பண்ணான், மனித மிருகம். ஒரு 4-5 மாதத்திற்கு முன்பு ஆரப்பாக்கம் என்ற கிராமம், கும்மிடிப்பூண்டி அருகில் ஆரப்பாக்கம் கிராமத்தில் 8 வயசு சிறுமி குழந்தை, அதை ஒருத்தன் ஒரு கொடூர மனித மிருகம் அசாம்ல இருந்து வந்து ஆந்திரால வேலை செஞ்சுட்டு இருக்கிறான். அவன் இங்க தமிழ்நாட்டு வந்து அந்த குழந்தைய வந்து பாலியல் வன்கொடுமை செஞ்சு ரொம்ப மோசமான ஒரு நிகழ்வு அதெல்லாம். இதுல நிறைய இது போன்ற சம்பவங்கள் வெளியில சொல்ல மாட்டுறாங்க. ஏன்னா அந்த குடும்பம் பேரு போயிடும், அந்த பெண்ணு பேரு கெட்டு போயிடும், இப்படிலாம் சொல்லல. இப்படி அன்றாட நிகழ்வுகளாக பெண்களுக்கு பாதுகாப்பு சுத்தமா கிடையாது. தமிழ்நாடு மிக மிக மோசமான ஒரு கட்டத்துல இருக்கிறோம். இந்த தேர்தலில் திமுக படுதோல்வி அடைய போகுது, அது மாற்று கருத்தே கிடையாது. நான் 100 நாள் நடைப்பயணத்துல தமிழ்நாடு முழுவதும் நான் பார்த்துட்டேன். மக்களுடைய மனநிலை நான் நல்லா புரிஞ்சு வச்சிருக்கிறேன். போற இடத்துல திமுக மீது மிகுந்த கோபத்தில் இருக்கின்றார்கள்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.